அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த வீடியோ சென்னை கோயம்பேடு காய்கறி மார்க்கெட் காய்கறி விலையை பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த விலை ஹோல்சேல் ப்ரைஸ் லிஸ்ட்டு அடங்கும். இதில் வரும் விலை அனைத்தும் கவர்மெண்ட் வெப்சைட்டிலிருந்து எடுக்கப்பட்டவை. பீன்ஸின் விலை ஒரு கிலோ முப்பது டு எண்பது ரூபாய். வெண்டைக்காயின் விலை ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு ஐம்பது ரூபாய். தக்காளியின் விலை ஒரு கிலோ பதினஞ்சு டு இருபத்தி ஐந்து விற்பனை செய்யப்படுகிறது. சவுச்சவின் விலை ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய். கேரட்டின் விலை ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு நாற்பது ரூபாய். பீட்ரூட் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ இருபது டு முப்பத்தி ஐந்து. பச்சை பட்டாணி ஒரு கிலோ எழுபது டு நூற்றி இருபது விற்பனை செய்யப்படுகிறது. முள்ளங்கின் விலை ஒரு கிலோ இருபது டு இருபத்தி ஐந்து ரூபாய். அவரைக்காய் ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய். முருங்கைக்காய் ஒரு கிலோ ஐம்பது டு எண்பது ரூபாய். முட்டைக்கோஸ் ஒன்றின் விலை எட்டு டு பத்து ரூபாய். கத்திரிக்காய் சின்னது இருபத்தி ஐந்து டு நாற்பது ரூபாய். பச்சை மிளகாய் ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபாய். நூக்கலின் விலை ஒரு கிலோ இருபது டு முப்பத்தி ஐந்து ரூபாய். பவர்க்காய் ஒரு கிலோ இருபது டு நாற்பது ரூபாய். சுரக்காயின் விலை ஒரு கிலோ பதினஞ்சு டு இருபத்தி ஐந்து ரூபாய். சாம்பார் வெங்காயம் ஒரு கிலோ நாற்பது டு எழுபது ரூபாய். வெள்ளரிக்காயின் விலை ஒரு கிலோ ஏழு டு பை பதினஞ்சு ரூபாய். பெரிய வெங்காயம் ஒரு கிலோ பதினாலு டு இருபத்தி ஆறு ரூபாய். உருளைக்கிழங்கு ஒரு கிலோ பதினஞ்சு டு இருபத்தி எட்டு ரூபாய். சேனக்கிழங்கு ஒரு கிலோ அறுபது டு எழுபது ரூபாய். காலிஃப்ளவர் ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய். இஞ்சியின் விலை ஒரு கிலோ நாற்பது டு ஐம்பத்தி ஐந்து ரூபாய். கொத்தவரை ஒரு கிலோ எண்பது டு நூற்றி நாற்பது ரூபாய். வாழைக்காய் ஒன்று ஒன்று நாலு டு ஒம்பது ரூபாய். கோவக்காய் ஒரு கிலோ இருபது டு முப்பது ரூபாய். பீர்க்கங்காய் ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து டு ஐம்பத்தி எட்டு ரூபாய். தேங்காய் சின்னது அல்லது பெரியது இருபத்தி ஐந்து டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். மாங்காயின் விலை ஐந்து டு பதினஞ்சு ரூபாய். எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ முப்பது டு நாற்பது ரூபாய். புதினா புதினாவின் விலை ஒரு கட்டு பத்து. பெரிய கத்தரிக்காய் ஒரு கிலோ முப்பத்தி எட்டு டு அறுபது ரூபாய். பூண்டின் விலை ஒரு கிலோ நூற்றி முப்பத்தி ஐந்து டு இரநூத்தி நாற்பது. கொத்தமல்லி பத்து ரூபாய். வாழைப்பூ ஒன்றின் விலை ஒம்பது டு பதினஞ்சு ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. குடமிளகாயின் விலை இருபது டு ஐம்பது ரூபாய்.
கருவேப்பிலை பத்து ரூபாய். செப்பக்கிழங்கின் விலை ஒரு கிலோ நாற்பத்தி ஐந்து டு எழுபது ரூபாய். மரவள்ளிக்கிழங்கு விலை முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி ஐந்து ரூபாய். மக்காச்சோளம் சிறியது ஐம்பது டு தொண்ணூறு ரூபாய். பரங்கிக்காயின் விலை முப்பது டு முப்பத்தி ஐந்து ரூபாய். நெல்லிக்காய் ஒரு கிலோ நூற்றி எண்பது டு இரநூத்தி இருபது ரூபாய். சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.